அவர்களினுடைய மகனும் நமக்கெல்லாம் நன்கு பரிச்சயமும் அறிமுகமுமான ஆர் கே அப்துல் காதர் பாக்கவி ஹசரத் அவர்களினுடைய பேரனுமான மௌலவி ஜே எம் முஹைதீன் அப்துல் காதர் ரிஸ்வி அவர்களுக்கு ஆலிம் மக்தூமி சனது வழங்கப்படுகிறது. இரண்டாவதாக ஜவ்வாதுபட்டி புதூர் பிச்சை முகமது அவர்களுடைய மகனார் மௌலவி ஹாஃபில் பி சையது அபூ தாஹிர் அவர்களுக்கு ஆலிம் மஹ்தூமி சனது வழங்கப்படுகிறது. தொடர்ந்து பள்ளப்பட்டி கலாம்பாடி கே ஏ ஃபஜ்ருத்தீன் அவர்களினுடைய மகனார் மௌலவி கே பி சையது முகமது முஸ்ரப் அவர்களுக்கு மௌலவி மஹ்தூமி சனது வழங்கப்படுகிறது. தொடர்ந்து பள்ளப்பட்டி மர்ஹூம் இஸ்மாயில் ஷேக் இ எம் சர்ஃபுதீன் அவர்களினுடைய மகனார் மௌலவி இ எஸ் ஷேக் முஹைதீன் அவர்களுக்கு ஆலிம் மஹ்தூமி சனது வழங்கப்படுகிறது. தொடர்ந்து திருச்சி புத்தானத்தத்தை சார்ந்த ஜாகிர் ஹுசைன் அவர்களுடைய மகனார் மௌலவி ஜே யாசிர் அலி அவர்களுக்கு ஆலிம் மஹ்தூமி சனது வழங்கப்படுகிறது. தொடர்ந்து பட்டணத்து பி எஸ் சாதிக் அலி அவர்களினுடைய மகனார் மௌலவி பி எஸ் சாகுல் ஹமீத் அவர்களுக்கு ஆலிம் மஹ்தூமி சனது வழங்கப்படுகிறது. தொடர்ந்து பள்ளப்பட்டி அஸ்மியான் ஏ எம் சாதிக் அலி அவர்களினுடைய மகனார் அல் ஹாஃபில் ஏ எஸ் தன்வீர் அகமது அவர்களுக்கு ஹாஃபில் சனது வழங்கப்படுகிறது. எல்லாம் வல்ல இறைவன் பட்டம் பெற்ற இந்த ஆலிம்களுக்கும் ஹாஃபிலுக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் குன்றா ஈமானையும்.